பெண்களுக்கு தொழுகையில் முதல் வரிசை சிறந்ததா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சஃப்பு நிற்கிற தொழுகையில் சஃப்பு நிற்கிறோம்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைரு சுஃபூஃபி ரிஜால், வரிசையில் தொழுகையில் நிற்கிற வரிசையில் ஆண்களுக்கான சிறந்த வரிசை என்பது முதல் வரிசையாகும். முதல் வரிசையில் போய் நிற்கிற ரொம்ப சிறப்பு. அதுக்காண்டி சீக்கிரம் வாங்கினாங்க. அதனுடைய சிறப்புகளை அறிஞ்சவர் ரொம்ப சீக்கிரமா வந்து எந்த அளவுக்கு நடக்கும்னு கேட்டா, உண்மையிலே முதல் வரிசையினுடைய நன்மையை புரிஞ்சுக்கிட்டா எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நீங்க போட்டி போடுவீங்க. ஒரு கட்டத்துல நான் முந்தி நீ முந்தின்னு சண்டை வந்த உடனே சரிப்பா பஞ்சாயத்தை தீர்ப்போம், எப்படி சீட்டு குலுக்கி போடுவோம் பேசாம, யார் முதல் வரிசையில் நிற்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கெல்லாம் பிரச்சனை முத்தி போகும். ஏன்னா முதல் வரிசைக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஆண்களுக்கான வரிசையிலே சிறந்த வரிசை முதல் வரிசைன்னு சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெண்களுக்கான வரிசையில் சிறந்தது கடைசி வரிசைன்னாங்க. ஏன்னா ஆண்களுக்கு பின்னாடி தானே பெண்கள் நிற்பாங்க, அப்ப அவங்க பின்னாடி இருந்து வரட்டும். என்ன கேட்டா ஆண்களும் அவங்களும் முன் வரிசையிலிருந்து ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்குவோம், பெண்களுக்கு ஆண்களுக்கு மத்தியில பக்கத்துல பக்கத்துல நிக்கிற மாதிரி இருக்கும். பின்னாடி இருந்து ஆரம்பிக்கும் போதே ரொம்ப தூரத்துல இருந்து கிட்ட நெருங்குகிற ஒரு சூழல் வரும். அதை நினைச்சு சொன்னாங்களோ வேற எதுவும் ஹிக்மத் இருக்கான்னு தெரியல. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆண்களின் வரிசையில சிறந்தது முதல் வரிசை, பெண்களின் வரிசையில சிறந்தது கடைசி வரிசைன்னு சொன்னாங்க. முடிஞ்ச வரைக்கும் பெண்கள் பின்பகுதியிலிருந்து ஃபில் பண்ணிட்டு வரணும், ஆண்கள் முன்பகுதியிலிருந்து ஃபில் பண்ணிட்டு வரணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.